என்னங்க அத்தை, இன்னைக்கு என்ன பண்ணலாம்?
இன்றைக்கி வந்து சாயங்காலமாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்காக பன் தோசை ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பச்சரிசி மொதல் ஊற போட்டுக்கிடுவோம். அந்த ஒரு இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் பச்சரிசி ஊற போடணும். பச்சரிசி தான் ஊற போடணும். இதுக்கு வந்து புழுங்கரிசியெல்லாம் நம்ம இது மா புழுங்கரிசி இட்லி அரிசியெல்லாம் ஊற போடக்கூடாது. இதில் இந்த ரெண்டு டம்ளரு பச்சரிசியை ஊற போட்டு நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சிடணும். இது கூட வந்து நம்ம உளுந்தெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. இந்த இது வெந்தயம் தான் சேர்க்க போகிறோம். இந்த இந்த பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது ரெண்டையும் நல்லா களி கழிஞ்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மூணு மணி நேரமாச்சும் ஊறணும். ஊறின பின்னால் தான் நம்ம அதை ஆட்ட போகிறோம். இதை கழுவி முத ஊற வச்சுக்கிடுவோம். கழிஞ்சிடணும் நல்லா வெள்ளை வெள்ளேர்ந்து. கழிஞ்ச பின்னால் தான் நல்லா ஊறிட்டு அப்புறம் போட்டு தான் நம்ம வந்து ஆட்டணும்.
இப்போ மொதல் ஊற வச்சுக்கலாமா?
ஆமாம், முத ஊற வச்சுக்கிடுவோம்.
ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க.
ஊற வச்சுக்கிடுவோம். நம்ம இந்த அரிசியும் வெந்தயமும் ஊற போட்டோம்ல, பச்சரிசியும் மூணு மணி நேரம் ஆச்சு, சூப்பராக நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நான் கிரைண்டரை போட போகிறது இல்லை, மிக்சியில் தான் போட்டு ஆட்ட போகிறோம். இந்த அரிசியோட நம்ம வந்து இந்த ஒரு டம்ளர் அவல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளர் கூட கொஞ்சம் குறையா இருந்துச்சு. அவல் வந்து இவ்வளவு தான் இருந்துச்சு. அந்த அவலை நல்லா ஒரு கழுவு கழுவிட்டு அதையும் இந்த அரிசியோட போட்டு ஆட்டணும். அப்போத்தான் வந்து பன் தோசை சூப்பராக நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். நம்ம தேங்காயும் அதில் போடணும்.
தேங்காய் எதுக்கிட்ட எடுத்து வச்சுருக்கீங்க?
இந்த கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அந்த ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் போடணும். அவல் இல்லை, அதனால் முக்கால் டம்ளர் இருக்குது. இப்போ தண்ணியில் போட்டு நல்லா அதை ஒரு கழுவு கழுவிட்டு அப்படியே நம்ம அதில் அள்ளி போட வேண்டியது. அது அவல் லேஸ் அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, தடிமனான அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, அவலுதே அதுக்கு மெயினாக போடணும். அப்போத்தான் நல்லாயிருக்கும். இந்த அந்த மாதிரி அதில் தூசி உம்மியெல்லாம் இருக்கும். அதே டம்ளரில் நம்ம ஒரு டம்ளரு தேங்காய் துருவல் போட்டு அந்த அரிசி வெந்தயம் அது ஊற வச்சுருக்கோம்ல, அதோடு போட்டு ஆட்டணும். நல்லா சுத்த விடணும். அவல் லேஸ் அவலாக இருந்தால் நம்ம போட்ட உடனேயே ஊறிடும். இது வந்து கொஞ்சம் கனமான அவலாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு நான் அதில் போட்டு ஆட்ட போகிறேன். இதை பாருங்க, இந்த தேங்காய் துருவலையும் போட்டுக்கிடுவோம். அந்த அவலும் ஊறுது, அதையும் போட்டு ஆட்டிட்டு எப்படி ஆட்டி என்னென்னு உப்பை போட்டு ஊற வைக்கிறன்றதை அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், நம்ம ஊற போட்ட அவல் இருக்குல்ல, அது வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. லேஸ் அவலாக இருந்தால் உடனே போடலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் கனமான அவல் வாசி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருந்தோம், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மாவை நல்லா ஆட்ட போகிறேன். மாவு வந்து தண்ணியாவெலாம் ஆட்டக்கூடாது, கெட்டியாகத்தே ஆட்டணும் இந்த தோசை சுடுறதுக்கு.
இந்த வரும் எல்லாத்தையும் நல்லா போட்டு ஆட்டியாச்சு பாருந்தா நல்லா நைஸாக ஆட்டிக்கிட்டு இதை வந்து இந்த கெட்டியாகத்தான் இருக்கணும். இப்படி இருந்தால் அந்த பண்ணு தோசை சுடுறதுக்கு நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதை நீ உப்பு போட்டு நம்ம கரைச்சி வச்சுருவோம். கரைச்சி வச்சு ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கணும். மாவு புளிச்சாத்தான் பண்ணு தோசை வந்து பொசு பொசுன்னு இருக்கும். உப்படு அந்த அங்கே இருக்கார். இதுக்கு வந்து தேவையான ஒரு கல் உப்பு போடுறேன். போட்டு இதை கரைச்சி வச்சுருவோம். நல்லா கரைச்சி புளிக்கட்டும்.
எட்டு மணி நேரம் புளிக்கட்டுமா?
ஆமாம், எட்டு மணி நேரம் புளிச்ச பின்னால் தான் நம்ம அதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்து பண்ணு தோசை ஊற்றணும். இப்போ பாருங்கள், நம்ம ஆட்டி வச்ச மாவு வந்து எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஆச்சு. நல்லா சூப்பராக இருந்தால் பொங்கி இப்படி புசு புசுன்னு வந்திருக்குவார், நல்லா வந்திருக்கு. இதை வந்து நல்லா இந்த மாதிரி புளிச்சாத்தேன் நம்ம பண்ணு தோசை ஊற்றுறதுக்கு நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. இதை நல்லா கிளறிக்கிட்டு கிண்டிக்கிட்டு நான் வந்து அடுப்பில் இருந்தால் தா அதில் தாளித்து கொட்டுறதுக்காக ஒரு சின்ன சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அதில் இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு உளுந்தம் பருப்பு அதில் சேர்த்துக்கிடுவோம். அடுத்து வந்து ஒரு ஸ்பூனுக்கு சீரகம் சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு போட்டு அந்த மாதிரி பண்ணு தோசையில் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும் தான். மிளகு ஒரு ஸ்பூனு, கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு அது நல்லா கொஞ்சம் வறுபடவும் மாவில் தூக்கி நம்ம ஊற்றிட வேண்டியதே.
பெருங்காயம்.
நல்லா அந்த உளுந்து எல்லாம் நல்லா வ வறுபட்டோடனே கலர் மாறின உடனேயே நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் சேர்த்து கலந்துடணும். கலந்துதான் ஊற்றணும். நம்ம மிளகெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, தனியாக சேர்க்க முடியாது. இந்த பண்ணு தோசையில் மிளகெல்லாம் சேர்த்து சாப்பிட்டோம்னா நம்ம வாயில் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
லாஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கிறணுமா?
ஆமாம், கருவேப்பிலை போட்டு மாவில் அதில் கலந்துக்கிறணும்.
என்னன்னா ஜீரகம், உளுந்து,
சீரகம், உளுந்து, மிளகு,
கருவேப்பிலை,
கருவேப்பிலை, பெருங்காயம். ம் ஆமாம், கலந்துக்கிறணும்.
பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம்.
இது வந்து ஆமாம், தோசை மாவு மாதிரிலாம் கலக்கக்கூடாது.
தோசை மாவு மாதிரி கலக்கணுமா?
அந்த இப்படி ஊற்றும் போது கெட்டியாகத்தான் இருக்கணும்.
கெட்டியாகதான் இருக்கணும். நம்ம எப்படி ஆட்டினமோ அப்படியே வச்சு சுட போகிறோம்.
ஆமாம், தண்ணி பத்த ரொம்ப கெட்டியாக இருந்தால் நம்ம தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் இப்போ இது வந்து இப்போ ஊற்றுறதுக்கு பக்குவமாகத்தே இருக்குது. அதனால இது தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். நல்லா புளிச்சிருச்சு. புளிச்சிட்டாலே தண்ணி செல்லாது. இப்போ வந்து அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கோமா, சட்டி காயட்டும். இப்போ ஆமாம், அப்படியே உருண்டை சட்டியாகத்தான் வைக்கணும்.
ஆப்பச்சட்டி மாதிரி இருக்கு.
அது இரும்பு சட்டி, இந்த இப்படி ஆப்பச்சட்டி இது வச்சாத்தான் பொஸ்ஸுன்னு அப்படியே ஊற்றுனோடனே அப்போ வந்து பண்ணு மாதிரி வரும். நம்ம தோசை மாதிரியெல்லாம் ஊற்றக்கூடாது.
சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. நம்ம வந்து இந்த அப்பத்தை ஊற்றிக்கிடுவோம். நான் ஒன்றரை கரண்டி மாவு ஊற்றி பன் தோசை பன் தோசை அப்பம் வாய் தவறி.
அப்பமா பன் தோசைய மத்தியானம் அப்பம் சுட்டனால அப்பம் ஞாபகம் வருது.
ஆமாம், இப்போ ஒன்றரை கரண்டி மாவு ஊற்றிருக்கோம். இதில் சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு நடுவில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சுருவோம். சிம்மில் கொஞ்சம் குறைச்சிட்டே வைக்கணும். ரொம்ப கூட வச்சிட்டோம்னா அது வந்து கருகி போயிடும், நடுவில் வேகாத மாதிரி இருக்கும்.
சரி,
அதனால தான் இப்போ மூணு நிமிஷம் வேகட்டும். சிம்மிலே தான் கொஞ்சம் அடுப்பை ரொம்பவும் சிம்மில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் குறைச்சி வச்சு வேக விடணும். பாருங்க, மூணு நிமிஷம் ஆச்சு, சூப்பராக வெந்திருக்கு. நம்ம இதை வந்து திருப்பி பெரட்டி போட்டுடலாம். அப்படி ஆமாம், பண்ணு தோசை அப்புறம் அப்படித்தான் வரும்.
சூப்பரா வந்திருக்கே பண்ணு மாதிரியே.
நம்ம பக்குவம் அப்படி சேர்த்துருக்கோம்ல, அதனால சூப்பராக வந்திருக்கு. இதையும் ஒரு மூணு மூணு நிமிஷம் இதே மாதிரி வேக விட்டோம்னா உள்ளுக்க நல்லா வெந்துடும்.
திருப்பி மூடி வச்சு வேக வச்சிடணும்.
வேணாம், மூட வேணாம், முதல்லதே மூடணும். இன்னும் அந்த பக்கம் வெந்துருச்சு, அதனால மூட வேணாம்,
வேகட்டுமா?
வேகட்டும். பாருங்க, இது சூப்பராக வெந்துருச்சு. இதையும் நம்ம வந்து எடுத்துருவோம். பாருங்க, பண்ணு தோசை சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்தாப்புல இன்னொரு தோசையும் அதில் ஊற்றிக்கிடுவோம்,
இப்போ எல்லா மாவையும் சுட்டு எடுக்கலாமா?
சுட்டு எடுத்துக்கிடுவோம்.
இன்னொரு தோசை ஊற்றி காட்டிடுறீங்களா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு
ரொம்ப தோசை மாதிரி இழுக்கக்கூடாது,
இழுக்கக்கூடாது, இப்படியே தான் இப்படியே தான் ஊற்றணும். அப்படியே வச்சு ஒரு மூணு நிமிஷம் வேக விட்டுறணும். சிம்மில் கொஞ்சம் குறைச்சி வச்சு வேகட்டும்.
வேகட்டும்.
பாருங்க, ரெண்டாவதும் பண்ணு தோசை வந்து திருப்பி போட்டிருக்கீங்க, சூப்பராக வந்திருக்கு பாருங்க.
இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம். தோசை சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொத்து மொத்துண்டு பஞ்சு மாதிரி இருக்குது. ஆமாம், அந்த பச்சரிசி மாவு, தேங்காய் பூவு, அவுள், வெந்தயமெல்லாம் சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா உள்ளேயும் சாஃப்டாக இருக்கேன்.
உள்ளே சாப்பிட்டா சுடுது, பிச்சு காமிப்போம்டா, சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குது. இப்போ சட்னி வந்து நாங்கள் வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கோம்.
ஒன்றை பிச்சு கூட காட்டுங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா நல்லா பஞ்சா இருக்குல்ல, பார்க்கவே சூடாக இருக்கு,
ஆமாம், சூடாக இருக்கும். இந்த புசு புசுக்குன்னு இந்த ஆவி வரது சூப்பராக பஞ்சு மாதிரி.
சூப்பராக இருக்கேத்த.
அதுக்கு மிளகு இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, நம்ம வந்து சாப்பிட்றது அழகர் கோயில் தோசை எப்படி இருக்கும், அழகர் கோயில் தோசை அந்த ருசிக்கு இருக்கும். மிளகு, பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்கிறதுனால அழகர் கோயில் தோசைக்கு இந்த பண்ணு தோசை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இந்த அரிசி இந்த அளவுகளோட ஊற போட்டு பண்ணு தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.